நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதம் இன்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயில துணவல்லையே.
உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு
உன்னை பார்க்க வந்த நேரம் நோப்பங்காரன் இருந்தானே, என்ன செய்ய போறானோ எது செய்ய போறானோ?
ஃபாதர்.
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையையாத்து தண்ணி வரும்.
வானத்துல நிலவு வரும், மானாமதுரை வைகையாத்து தண்ணி வரும்.
வாழ உழவ சேர்ந்து வரும், நான் பல விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன? நிலவா நான் வருவேன் பாவாடையோட படுத்திருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்கள் பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? காதல்ல தோல்வியற்று சின்னஞ்சிறுசுக வேதனை புரியுமா? நான் என்னத்தை சொல்ல உங்களை, இருக்க இருக்க அந்த கயிறு அனத்தம் பிடிக்குது, எதில் போய் முடியுதுன்னு வாக்கு. இப்பயாவது இந்த கயிறு அவருங்கப்பா, இது வேற 4 வழி சாலை ஓடுற பெயிண்ட் அடிக்கிற மாதிரி எக்கோ கட் பண்ணுறா பிறகு திணி பேமனே சம்மந்தமெல்லாம் போடுவாங்க. ஆரம்பத்தில் ஓடலை நக்குனாப்புல, இப்போ ஆளே இல்லாததுக்கு போட்டு அலசுறாங்க. அவன் அண்ணன் எங்கங்க அண்ணன் சாப்பிட போல எங்கன ஓனானோ.
அண்ணன் போய் என்ன
ஒன்னே சொல்லலை, இங்கே ஆப்ரேட் பண்ண எங்க அண்ணே.
இந்த நேரத்தில் அண்ணன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
அது வேறு ஒத்த கையை வச்சு வெக்கப்பட்டு போதுவார். இங்கே எவ உன்னை பார்க்க வர்றா? ரொம்ப வெக்கப்படுவேன். ஏன்னா தலைவராக இருந்த வெண்ணமனே. இந்த நேரத்தில் போன வருதார் கப்பலிங் முண்டை. மாடு புடி மாடு புயல ஓட போனியா? பொழந்தாப்புல இருக்கும். இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இந்த மேலே கொடும்பொருளில் எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன் கூட்டம்.
எத்தாது
ஏத்தா இதுகளை லேசாக அள்ளி போட முடியுமாட்டது? அறுபத்த பிள்ளையோ நம்ம பெரிய பூக்குழி விளையாண்டது மாதிரி தான் படுத்து கிடப்பிய. இங்கே வாரு கெடாமத்தினால கொஞ்ச நேரத்தில் இருளடிக்க தெரிஞ்சாலாம். புரட்டாசி மாதம் விரதம் இருக்கியா? இங்கே வர நாடக சட்டையா கேமரா
நீ வச்சுக்க.
இல்லை. இந்நேரத்தில் போன வருது வதக்கு நிறைய போய் அங்கிட்டு போய் பேசுங்கடா. என் தம்பி தானா? நல்லா இருங்கடா. வந்தார் ஒரு சாமியார், அருமையான சாமி. அவர் முகத்தில் முழிச்சிட்டு போய் பிள்ளை வருங்க, சுகப்பிரசமாக நடக்கும். வயிறு என்னடா சினக்கழுத்தி மாதிரி. ஒரு சாமியாரா இல்லை விநாயகர் சதுர்த்தியா? சிரிக்காது அந்த ஆள் மச்ச. நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது. முத முத நான் சந்திச்சது அரவிந்த் டி செல்வா.
அண்ணே அவர் எங்கே இருக்காரு?
வடக்க. அவனுக்கு தெரியும். கருப்பு சட்டையை போட்டுட்டு வந்துட்டானடா கேதம் கேட்குற மாதிரி நொப்ப முண்டை. அதுக்கப்புறம் நான் சந்திச்சது சோன் லாங்.
அண்ணே அவர் எங்கே இருக்காரு?
அவர் ஒருத்த நாட்டுக்காக பெரிய கடை வச்சிருக்கார்.
சரி சரி சரி.
மூணாவது நான் சந்திச்ச நாரதர் செவத்தலகன். செவத்தலகட்டா
செவத்துலடா.
நீ பார்த்துருக்கீங்களா? எந்திரிச்சு வீட்டுக்கு போடா.
நாலாவது ஆளா யாரை பார்த்தீங்க?
எப்ப வருவாரோ
எப்ப வருவாரோ?
ஏ சந்திரா, அடி சந்திரா. எப்ப வருவாரோ இந்த சாமி? அவர் வருவார்
அவர் வருவார்.
சாமியார் வருவார் வருவாரோ என்று சொல்லி எதிர்பார்த்து நிற்கின்றேன் காவல்காரே. நானும் எதிர்பார்த்து நிற்கின்றேன் காவல்காரன். கிழக்கையல் கையாய் கிழக்கையல் கையா கிழக்கர மேற்கையல் கையா சூளக்கர கல்லால கோட்டைகள் வேண்டாம் என்று அண்ணனே அம்மா கல்லாலே மாணிக்க கல்லாலே கோட்டைகள் வேண்டாம் என்று முள்ளாலே கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் தாய சக்கமா. தம்பி முட்டை பறிச்சாலி
மகனே வீரத்தேவா,
அப்பா இந்த வெண்ணமைனி அப்பான்னு எக்கோ குறப்பா அலசுதடா. வாங்க சாமி.
இருக்கும் இடத்தை விட்டு இல்ல
இருக்கும் இடத்துல
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே. இவன் ஏது மாறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து.
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே. இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
போன வித விநாயகர் சதுர்த்திக்கு கரைக்காதாடா.
என்ன சிரிக்கிற?
ஊரே சிரிக்குது உங்களை பார்த்து.
என் ஊரே சிரிப்பா சிரிக்கிறா?
நீ சாமியாரா குபேரனா?
டாய், யார் யா நீ? யாருங்கிட்ட சாமியாரா குபேரான்னு கேட்கிற? யாரு நீ?
கம்மா ஊர் நீ.
கம்மா ஊரு நீயா?
ஏன் கோவப்படுறிய? முட்டை இறங்கிறான்.
டாய், யாருன்னு கேட்ட பேரை சொல்லியா?
ஏன் பேரராசி பார்க்க போறீங்களா?
நீ பேரை சொல்லு, கேட்கறதுக்கு பேரை சொல்லு.
அம்மாவோட புருஷன் தான் எங்கள் அப்பா.
எந்த அம்மாவுடைய புள்ள? அவர் புருஷன் அப்பா.
எங்கள் சின்னம்மாவோட புருஷன்.
உனக்கு சித்தப்பா வேணுமா?
ஏ மச்சேன்.
அப்பா வேணுமா? அட மானம் கட்டவங்களா?
மானம் கெட்டாத்தே மழை பெய்யும்.
நீங்க எதை சாப்பிட்றீங்க? நீங்க
உன்னுடைய இதைத்தேன்
நான் காற்று மட்டும் சுவாசிக்கக்கூடியவன். நான்
நான் உங்களை விழுத்தாடி போட்டு சுவாசிக்கிறேன்.
என்னை உன்னால் தள்ள முடியுமா? முதல்ல என்னை தள்ள தான் உன்னால் முடியுமா?
என்னது சேச்சி வச்சிருக்கேன், மணிக்கு 2000 ரூபாய் வைப்பாங்க. தள்ளி விட்டு போயிருக்கேன். வயிறை பாரு,
வயிற்றுச்சு போடுறான் பாருங்க. வயத்தை பற்றி வசித்த போடுறேன்.
பிளாஸ்டிக் கூட நெளிஞ்சது மாதிரி. வாங்க மச்சான்.
பேசுறதெல்லாம் பேசி போட்டு கடைசியில் தங்கச்சி விஷயம் மச்சான்றவன் கடைசியில் கீழே வந்துடுவாப்பில். முதல்ல நம்மளை எந்த அளவுக்கு பூதி பண்ணணுமோ அவ்வளோக்கும் பூதி பண்ணி கடைசியில் ஒரே வார்த்தையில் மச்சான்ற.
பூரி என்னடா தங்கம் பூதி பூதின்றாரு, பூரி செய்கிறாரா?
எங்கள் அண்ணனுக்கு தெரியும். அண்ணன் நீ சொல்லுனே பூதி என்னன்னு தெரியுமுன்னு. இவங்க எல்லாரும் மற்றவங்களுக்கே ஒன்றுமே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நம்மளை சார்ந்தவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
மச்சான் அம்மா இருக்குல்ல, அம்மாவை பொண்ணு கேட்க போனதே எங்கள் அப்பா.
நீங்கள் யாருன்னு கேட்டேன். ஆமாம்.
எங்கள் அப்பானுக்கு புருஷனாக வந்தது எங்கள் அம்மா.
அச்சா, அது சரி சரி, அப்படி தான் இதானே இயற்கை.
இந்த அந்த ஆளு லூஸ் ஆகிட்டாப்புல.
எதுக்கு டேய் அடே அம்மாளுக்கு புருஷன் வந்து அப்பா தான் நடரணும்.
அம்மாவுக்கு புருஷனாக வந்துச்சான். எங்கள் அத்தை இருக்குல்ல, எங்கள் அத்தோட புருஷன் தான் எனக்கு மாமா.
உங்கள் அத்தை அதான் உண்மையும் கூட.
எங்கள் மாமாவோட பொண்டாட்டி தான் எனக்கு சின்னம்மா.
இதுலேருந்து தெரியுதா ஒரு லட்சம் எவ்வளோன்னு? மானங்கட்ட பயல்களா? அத்தையோட பொண்டாட்டி உனக்கு சின்ன வேணுமா?
அம்மாவை பொண்ணு கேட்கத்தேன் அப்பா போகும்போதே ஐயா விழுந்தது.
எங்கே விழுந்தாரு?
அப்போ நீ போய் பார்த்து வாயா.
இல்லை நீ தானே சொல்றியா எங்கே விழுந்த சொல்லியா?
அப்படி விழுகும் போதுதான் அப்பத்தா பாவாடை அவுத்தது.
ஏன்டா விழுந்ததுக்கும் பாவடையா வைக்கிறேன் என்ன சம்பந்தம்?
தூக்க போகும்போது சிக்கு முட்டை உருவிட்டு போயிடுச்சு.
ஓ சரி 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 சரி. இன்னும் பாருங்க என்னென்ன சொல்லுவாங்க கேளுங்க. பாருங்க, இன்னும் ஒரு மணி நேரம் என்னென்ன சொல்ல போறான்னு மட்டும் பாருங்க. அது யார்? அது என்னையா
புதுசாக ஒரு நாய் வளர்க்குறேன்,
அப்படி சொல்லுங்க. இந்த கீழோட நாய் குட்டி போட்டிருக்குதே, இது யாரு?
அது எலும்புக்கு வந்து கடிக்க வருது.
ஐயா இவர் யாருன்னு கேட்டேன்.
மனநல நோயாளி.
அது சரி சரி. இல்லை இவரை பார்த்தா அரை தரம் உங்களை இருக்குதே, அதுக்கு தான் கேட்டேன்.
எங்கள் அண்ணன் தான், எங்கள் சித்தி மக இளையதை கட்டியிருக்காரு.
அப்பா இருக்க வேண்டி இருக்கணும். அப்போ நீனே அரை லூசுனா உங்கள் அண்ணன் முழு லூசாக இருக்கணும்னு.
உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்கள் யாருன்னு கேட்குறேன்.
நான் யாரு?
பாட்டு பாட சொல்ல, அதை உங்கள் கதையை மட்டும் சொல்லுங்க.
பேர் தானே.
ஆமாம்.
எங்கள் அப்பாவுக்கு குலசாமி அழகுமலையான், எங்கள் ஆத்தாவுக்கு குலசாமி இந்த இருக்குல்ல வேட்டக்கருப்பு.
சரி சரி.
கொட்டையை பிரிக்கிறேன், அங்கிட்டு வந்து அங்கே கீழே போய் பேசுங்க. கொட்டையை பிரிக்க போறேன்.
கொட்டையா பிரிக்க போறியா? ஏய்யா நாங்கள் என்னையா பாவம் செஞ்சோம்?
தம்பி கொட்டை பிரிக்கிறதோட நல்லா வாயில் வந்துடும். இவன் வேற தூக்க வச்சல வெண்டாளி போட்டுவேன். வேட்டக்கருப்பு பேர சொல்ல போறேன்.
பேரை கேட்டீங்களா?
பேரை சொல்ல போறாரு.
கொஞ்சம் வாலிமை.
நீங்க ஒரு விளங்காத சாமியார்.
என்னையா எனவே விளங்கா சாமி.
கோட்டை கருப்பு தான், கோட்டை கருப்பும் வேட்டையாடுவாங்கிட்டு போ.
ஓட்டக்கருப்பு இந்த தான் ஓட்டையாக இருக்குது, அதனால ஓட்டக்கருப்பு.
ஆரம்பத்தில் அது வேறு வேட்டை கருப்பு, இப்போ சுற்றி கட்டினதுனால தான் கோட்டை கருப்பு. எனக்கு தெரியாத கோடாங்கி ஒழுங்கா இருக்கியா? 3 நாளைக்கு நீர் வராமல் செய்வா.
அது எப்படி சாமி நீர் வராம கயத்தை போட்டு கட்டி வைப்பீங்களா? நீர் வராம கயத்தை போட்டு கட்டி வைப்பீங்க. ரப்பர் பாயிண்ட் வாங்கிட்டு வருவா.
சுற்றி காம்பவுண்டு இருக்கிறதுக்கு பேர் என்ன? எல்லாத்தையும் கேட்குறேன். கோட்டை உள்ளே இருக்கிறது கருப்பு. அப்போ ஆதிகாலம் பாட்டையங்காலத்தில் கோட்டை சுற்றி செவர் இல்லை. அப்போ அவன் பேர் வேட்டை கருப்பு. யார்கிட்ட வேணா போய் கேள். நான் கரெக்டாக பேசுவேன். கோடாங்கிப்பா நாங்கள்லாம். இது யாருக்கா அந்த உண்மை தெரியுமா? தூண்டி கருப்புன்னு பேர் வர காரணம் என்ன?
தூண்டி ஓட்டிருப்பாரு, அதை தூண்டி இல்லையா?
இவ்வளோ நீ பேசுறீங்களே, கோட்டை கருப்பு தானே அது. 18ஆம் படி கருப்பேன் தெரியுமா? அவன் கதவு எதுக்கு அடைச்சிருக்கு நீ சொல்லு. அது பதில அப்போ பொத்திக்கிட்டு எந்த கருப்பு சொன்னாலும் ஏற்றுக்கிறேன். கோட்டை
ஏன் ஏன் கோட்டை அப்புறம் கருப்புன்னு சொல்ல, அப்புறம் என்ன கோட்டை?
தம்பி இங்கே வாங்களே.
மாட்டு வண்டி கட்டி
எத்தனை வண்டி கட்டி?
25,000 வண்டி கட்டி மானாமதிலிருந்து வராக மேல கொடும்பலூருக்கு
5000 வண்டி கட்டி
25,000 வண்டி மாடு எத்தனை எனக்கு தெரியும்ல.
50,000 1,73,000 ஆளு
ஏன் 25,000 சொல்லவே 24,833
கணக்குல இடிக்குமுடா பரேஷ் பேமனே.
மாட்டு வண்டி கட்டியே மேல கொடும்பலூருக்கு வரும்போது கீழே கொடும்பூர் வந்துட்டா குறுக்கு பாதையில்.
கட்டி
சரி.
அங்கிருந்து வழி தெரியாம வண்டி திரும்பி போய் ராமேஸ்வரம் கடலுக்கு போயிட்டாங்க.
தாய் ஏண்டா எங்கே இருந்துற எங்கே ஒரு ராமேஸ்வரம் கடலுக்கு போதுங்கிற?
ஐயா ராமேஸ்வரம் வேற எங்கேயும் இல்லையா?
மாடு திரும்பி போயிருச்சு.
கீழே கொடுமலூருக்கு மேலே கொடுமலூருக்கு நடுவுல இருக்கியா?
அப்படி சொல்லுங்க.
போன மாடு கடல்ல நீஞ்சி இலங்கைக்கு போயிருச்சு.
இன்னும் கேளுங்க, என்னென்ன போய் சொல்லலாம் பாருங்க.
மாட்டை திருப்பணும்னு திருப்புறாங்க, மூக்கண கயிறு அந்துருச்சு,
சரி,
வந்துட்டா கடலுக்குள்ளே எல்லடா சுத்திக்கிட்டு தெரிஞ்சிருக்கும்.
இலங்கை போயிருச்சு.
ஏழை பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையாடா. ஊருங்களை தெரிஞ்சாலே மாடுக்கு வயிறு உதிப்பு.
பகுரு போய் பேரும் செத்து போயிடும்.
கடல்ல இருந்து இலங்கைக்கு பிரிச்சுன்றானையா, நீ ஒரு விளங்காத சார்.
டாய் என்ன சொல்ல
சம்பளம் வேணுமா வேணாமா?
ஐயா சம்பளம் வேணும், நீ சொல்றதெல்லாம் உண்மை, சத்தியமா சொல்றேன், அத்தனை உண்மை. கடலை இலங்கை என்ன அங்கிட்ட ஐரோப்பியா கூட போயிருக்கும்.
போயிருக்கும் போயிருக்கும்.
திருப்பி மாட்டை பத்தி வரும்போது மாட்டு காலில் அரும்பாறைய சரி பண்ண போறாங்க. அறந்தாங்கி பக்கம் புளிய மரத்து நல்லூர்,
டேய் டேய் டேய்
புளிய மரத்து நல்லூர் எந்த மாவட்டத்துலடா இருக்கு?
சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் வட்டம் தூத்துக்குடி தாலுகா உசிலம்பட்டி பஞ்சாயத்து உட்பட்டது, மருதங்குடி எல்லைக்கு உட்பட்டது. அது கள்ளிச்சேரி பஞ்சாயத்து.
ஏல நீ சொன்னதே 5 மாவட்டம்டா, நீ சொன்னதே 5 மாவட்டம்.
டேய், 5 மாவட்டம்டா நீ சொன்னது. ஏண்டா ராமநாதபுரம் வட்டங்கிற ராமநாதபுரம் மாவட்டம் இல்லையா? சிவகங்கை மாவட்டம் இல்லையா?
நம்மளைன்னா ரெண்டு
ஐயா அவன் சொல்றதா சரின்னு சொல்லியா 2 வாரத்துக்கு சம்பளம் தர மாட்டியா?
என்னய்யா நீ அதுவும் அறந்தாய் பக்கம், என் ஊரை பக்கம் சொல்கிற.
காசு வேணுமா? நாமா
சரி வேணுப்பா, நான் என்ன பண்ணுறது? காலைல சீட்டு கட்டணும்னா அப்புறம் என்ன?
ஒரு வழியா மாட்டு வண்டியை திருப்பி இந்த மேல குடும்பம் கருப்பேன் கோயிலுக்கு வரும்போது
சரி ஏன்டா
மறுபடியும் வழி தெரியாம இப்படியே வீரசோளம் போயிட்டாங்க.
டேய் இடம் இங்கே சிவகங்கை தாண்டி சோழபுரம்.
எங்கே வரும்போது அப்ப முள்ளுங்க சாமியை காணாமுன்னு கருப்பனை பாட்டேன் போட்டேன் தேடுறேன்.
ஆமாம். ம் சரி.
அப்ப கிழவிக்கு சாமி இறங்கி இந்த கருப்பு இந்தா இருக்காண்டா கல்லை அலசிட்டு பார்க்கும்போது அதுல போட்டிருக்கு திருப்பூர் 4 கிலோமீட்டர் மயிலு கல்.
ஆ பாருங்க, எல்லாம் கேட்டுக்கோங்க. திருப்பூர் 4 கிலோமீட்டரா?
கல்லை புரட்டி ஊன்றாங்க கேரளா 18 கிலோமீட்டர்.
ஆ
ஐயா கேரளா 18ன்னா 16 கிலோமீட்டர் கூட இருந்திருக்கும்.
ஏன்டா இதெல்லாம் இவன் எங்கடா?
ஆமான்னு சொல்லியா அவன் சொல்றதுக்கு ஊம் போட்டு போவான்.
ஏன்டா ஒரு அளவு இல்லையா, மனச்சாட்சின்னு ஒன்று இல்லையா உங்கள்கிட்ட?
நம்புறியா நம்பலையா? சாமி இறங்கி சொன்னா சொன்னதுதான்.
நான்லாம் நம்பிட்டேன்யா, நான்லாம் நம்பிட்டேன்யா, நம்மள என்ன சம்பளம் தரமாட்டேன்.
ஒரு வழியா அந்த சாமிக்குள்ள தேடி பொங்க வைக்க போறாங்க. பொங்க பானையை மறந்துட்டாங்க.
கேளுப்பா, சொல்லுப்பா.
பானை எடுக்கிறதுக்கு போறாங்க.
ஐயா
பரம்பொத்து லாக்கூர்,
என்னது
பரம்பொத்து
ஐயா ராதாகிருஷ்ணா 25,000 வண்டியா தேடி 50,000 மாடியும் கூட்டி 1,73,500 ஆளுகளையும் கூட்டிக்கிட்டு கற்பானுக்கு பொங்க வைக்க போனவங்க.
கூட்டிக்கிட்டு
பொங்க பானைய மறந்து.
எல்லாரும் வீட்டு பாடம் எழுதலாம். சோழியை முடிச்சு விட்டியா? இந்த கிளம்புறது நல்லது. எனக்கு படபடன்னு வருதாரா?
ஆமாம், அப்புறம் எவ்வளோ நேரம் தான் பொறுத்துக்கு இருக்க முடியும்? நீ வாயை திறந்தா அம்புட்டு பொய்யா சொன்னால் எவ்வளோ ஏற்றுக்க முடியும்?
முனியா இறங்கி சொல்லுது, நானா சொல்றேன்.
ஓ, முனியா சொல்கிறாரு. சரி சொல்லுங்க.
பொங்கப்பானை எடுக்க போனவங்க பானை எடுத்துட்டு மேலே குடும்பம் வந்துட்டாங்க.
ம் சரி சரி சரி, சந்தோஷம்.
வரும்போது பானையை பார்க்குறாங்க, அது அண்டா.
ஏண்டா அம்புட்டு வரைக்கும் மேலே கண்ணு போட்டையா போச்சு?
ஏய், எங்கள் சாமிக்கு சாமி தானே கருப்பு, எங்கள் சாமி.
இல்லை பானைக்கு அண்டாவுக்கு வித்தியாசம் தெரியலையா?
திருப்பி அண்டாவை எடுக்க போறாங்க அண்டக்குடி.
அண்டக்குடி. ம் சரி, அண்டக்குடி தெரியும்.
எங்க இருக்கு தெரியுமா? தெரியுமில?
ம்
அண்டக்குடி பக்கம்தான் பிறண்டக்குடி, பிறண்டக்குடி பக்கம்தான் கோமியப்பட்டி, கோமியப்பட்டி பக்கத்தான் செவரொட்டி குடியிருப்பு,
கோமியம்னா மூத்தரமுடா. இல்லடா செவரட்டிங்கிற கோமியம்ங்கிற.
செவரொட்டி குடியிருப்பு பக்கத்தில் தான் சிமெண்ட் நல்லூர்.
சிமெண்ட் நல்லூரா? சிங்கநல்லூர் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
தங்கப்பாண்டிய கடைக்கு தெரியுமிலடா?
ஐயா அவன் சொன்னது ஊரா ஊர் இல்லையா?
ஊரா
இது அங்க செயப்பிரியாட்ட இருக்கியா?
சிங்கநல்லூர் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது என்னடா உங்க நல்லூர்?
பானையை எடுத்துக்கிட்டு இங்க வந்தவங்க உலைய ஊத்தி கிளவி பொங்க பானையை வைக்கிறா.
ம்
பானை ஓட்டை
தாய் என்னடா ஓட்டங்கிற ஓட்டங்கிற.
ஓட்டையை அடைக்கிறதுக்கு போறா அங்கே சப்த கிங் ஒரு சாப்.
ஆ
ஏ, இங்க முதுகுத்துல இருக்காண்டா சப்த கிங். அப்ப
இதெல்லாம் பதிவு பண்ணிக்கங்க.
சத்த எங்க யாருன்னு தெரியுமாயா? அவர் யாயா சூத்திரக்கு
என்னங்க?
ஓட்டைய அடைச்சிட்டு வரா அங்கே.
சரி
பொங்க பானைக்கு ஊத்த தண்ணி இல்லை. அப்ப மேல குடும்பம் பாட்டைங்க காலத்துல தண்ணி வாங்குறதுக்கா போறாங்க.
ஆ சரி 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 சரி. ம்
நன்னி எப்ப
நன்னி எப்போ நல்லூரா?
நன்னியப்ப நல்லூர் எங்க இருக்குன்னு அம்மா? அங்க
என்னங்கடா எவ்வளோ பயத்திறந்தா அம்புட்டும் பொய்யா சொல்கிறாங்களே ஐயா. சொன்னதில் ஒரு வார்த்தையில் உண்மை இல்லையாடா?
தண்ணிய வாங்கிட்டு வந்து உலைய ஊத்தி பொங்க பானை பொங்குது.
ஆ
மண்டவளத்தை மறந்துட்டாங்க.
கேளுங்க ஐயா.
மண்டவல்ல வாங்காம அங்க எதுக்குடா போனாங்க?
மண்டவெல்லாம் வாங்க போறாங்க மானாச்சாலைக்கு.
டேய் அது என்னடா மானச்சாலை?
மானாச்சாலை சரியா சொல்லிட்டானியா? வீரசோளம் பக்கத்துல மானாச்சாலை.
ம்
அங்கே மண்டவெல்லாம் இல்லைன்னு போறாங்க ஹாங்காங்.
ஆங்காங்க என்ன ஆங்காங்க ஆங்காங்க எங்க இருக்கு தெரியுமாயா?
அடுத்த நாடியா அது?
மதுரை
அடுத்த நாடு.
யோ மதுரை ஒத்த இருக்கியா?
ஆ என்னங்கடா இப்படி சொல்றீங்க?
ஆ அங்கே வச்சாங்க தீ, அதான் ஆங் கங்கு.
ஆ
கைதட்டலாம். நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? இதெல்லாம் சும்மா பேச மாட்டேன், எந்த ஊருக்காத்தையும் பேசுறேன். அதெல்லாம்
எப்படி படிச்சிருக்கான் பாரு, அம்புட்டும் படிச்சது தான்.
ஒரு வழியா மண்டவெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
வண்டியை விட்டு இறக்குறாங்க, வெள்ளத்தை எறும்பு தின்றுச்சு.
டேய் அட என்னடா டேய் வயிற்றுச்சல
திருப்பி சீனியை வாங்க போறாங்க, சீனி மடக்கி
சீனி மடையா
சீனி மடை எங்க இருக்குன்னு தெரியுமாயா?
இந்தா கட்டணூர் பக்கத்துல.
சீனி மடை எங்க இருக்கு?
நமக்கு தெரியலையப்பா.
சரி விடுங்க, தெரியலன்னா விடுங்க.
ஒரு வழியா சீனி பொங்க வைக்கலாம்னு பொங்கலை போட்டு மண்டவளத்தை பண்றாங்க, கரண்டியை மறந்துட்டாங்க.
ம் ம்.
கரண்ட் இல்லைன்னா எனக்குள்ள ஒரு பணம் மட்டும் போட்டு கிண்ட வேண்டியதானே.
ஆடா கிட்ட முடியாதா அண்ணே மருதமணி அண்ணே,
ஐயோ சாமி முறைக்கிறாரே கோட்டை கருப்பே.
ஏதாவது கேட்கணும்னா கேட்டு வந்துருக்க, சாமி போயிடும் சீக்கிரத்தில்.
ஐயா கருப்பா,
கருப்பேன் எரிஞ்சா எரிஞ்சதுதான் எனக்கு மட்டையிட்ட கண்டு வியாடா, அவ்வளோ தூரத்துக்கு கருப்பனை நீ எப்பா உன் கண்டுகளை பூரா காப்பாத்தினே.
ஐயா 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 ஐயா, ஆமா தண்ணி ஊற்றிருப்பீங்க, அது மாதிரி கண்டுகளை பூரா காப்பாற்றிருப்பீங்க.
நான் 100 நாள் கண்ட சொல்ல அரைஞ்சுருவேன். கருப்பு இங்கே இருக்க கண்டுகளை பூரா
அள்ளி எறியாதங்கய்யா, சிதறி போயிருமியா.
வேட்டை கருப்பும் நான் தாண்டா, கோட்டை கருப்பும் நான் தாண்டா, 18ஆம் படியா நான் தாண்டா.
ஐயா வேட்ட கருப்பா, நீ தெரியுமியா, நீ தெரியுமியா?
எப்பா கேட்கறத கேளு,
கேளியா
கேட்குறேன் கேட்குறேன்.
இந்த நிமிஷத்தை கேட்டுக்க, விட்டா விட்டாதே,
ஆமா சாமி, ஆமா சாமி, விட்டா விட்டுறாத.
என்னைய விட்டுறாத.
உன்னைய விட்டுற மாட்டேன் சாமி, உன்னைய உதிர இருந்தாலும் விட மாட்டேன். இந்த ஐயா சாமி அருள்
ரொம்ப நெளிக்கிறேன். ஐயோ டேய் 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 டேய், என்ன காவல்
குறுக்கொடுஞ்சோம்ல.
திணைக்காவல் கருந்திணை செந்தினை
என்னதனை காப்பது ஆண்களா பெண்களா?
காலிட்டு சீம்பால்.
டாய் பெண்களா ஆண்களா கேட்க காலிட்டு சீம்பாலா?
பெண்கள்.
பெண்களுடைய பெயரு வள்ளிங்கிறது யாரு?
வள்ளி. என் தங்கச்சி.
அடுத்த பெண்மகள் நல்லா அழகா இருக்குமா?
என் ஆளு. ஏன் ஒரு நாள் தவ பார்க்குறியா?
இல்லையா?
இடியப்பா ஒன்று
அழகா இருக்குமா?
என் தம்பி அடிச்சு விட்டேன்.
நீங்க என்ன செய்றீங்க, அந்த பொம்பளை பிள்ளைய அழைச்சாந்து விடுங்க. இன்னைக்கு
அழைத்து வாருங்கள், நீங்க தான் உத்தம தமிழரே. நான் என்ன நினைச்சேன், மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க ஐயா.
ஐயா
என்ன இவ்வளவு தூரத்துக்கு அவற்றை நம்ம நகைச்சுவைக்கு விளையாண்டான், கடைசியில ஒரு தமிழன் நிரூபிச்சிட்டார்ல.
என்ன சொன்னாரு நினைச்ச?
அந்த பெண்மணியை அழைத்து வாருங்கள் என்ற திருவள்ளுவருக்கு அப்புறம் பேசின ஒரே ஆள் இருந்தாலாப்பா.
ஐயா தம்பி, அழைத்து வாருங்கள் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா உனக்கு?
அழைத்து வாருங்கள் என்ன அர்த்தம்?
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றார்.
ஐயோ, நாளைக்கு ராமநாதபுரம் மாவட்டமே எங்கனங்கன வேப்பமுத்து உதிருதோ,
வேப்பமுத்து உதிர்ந்தா கிலோ 100 ரூபா பிறக்கி விற்போம்டா.
ஐயோ எத்தனை இலை உதிருதோ, எத்தனை குலை உழுகுதோ.
ஏனே எதுக்கு இவ்வளோ சங்கடப்படுற நீ?
எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா.
உனக்குன்னு பேர் இருக்கிறனால நாளையிலேருந்து நான் ஆஃபீஸ் திறக்க போகிறேன்.
என்ன ஆபீஸ்?
MKR coupling office. என்ன வீரசோளம் இங்கே பார்த்திபனூர், பரமக்குடி, கீழே குடும்பத்தில் கூட கடை போடுவோமா, மேலே குடும்பத்தில் போடுவோமா?
எங்கே ஆபீஸ் போடுற? இங்கே கடையெல்லாம் இருக்கு பாரு.
மேலே குடும்பத்தில் போடுவோம். ஒரு ஆஃபீஸுங்க மேலே குடும்பத்தில்.
இந்த இவருக்கு,
அவருக்கு 3.5 கப்ளிங்க.
இந்த இவங்க
அவங்க பயலுக்கு பூரா 2.5 அப்படியே.
அண்ணே தம்பிக்கு ஒரு வேலை போட்டு கொடு.
ஏ நீ தான்டா டோக்கன் கொடுக்குறவ.
அருள் கஞ்சுறாங்க.
அருள் ரூம்ப சுத்தம் பண்ணுறவர்.
சந்திரன்
ஆ ஆ கண்ணே வெள்ளையம்மா
கூட பிறந்திட்ட எப்பிறவி கூட்டுக்கிளி போல வாழ்ந்த மடா, ஒரு நாளும் பிரியாத எந்த நன்னா
தம்பி
பாண்டியனே எப்பிறவி வீரமல்லு இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும்.
ராதா
அண்ணா அவன் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாடுறான். எந்த ஊர்ல அண்ணன் தம்பி மடுவை போட்டு பிணைஞ்ச சோடா சோடா பீமுடா.
சோட்டா பீமியா? சோடா சோடா பீம்ல சோட்டா.
கண்ணே அப்படி மரியாதையா பேச, அப்பதான் ஒரு கை சாப்பாடு சேர்த்து எடுக்கும்.
என்னடா எதுக்குடா கூப்பிட்ட?
வா சொல்றேன்.
சேலையில வீடு,
அப்படி சேலையில வேணா சட்டியில கட்டு.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, முக்குத்தியும் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக, சொக்குகின்ற வெக்கம் ஒரு வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. தாவணி நழுவினார் இதயமும் நழுவதே, அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. தாவணி நழுவினார் இதயமும் நழுவதே, அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. முத்தங்களின் ஓசைகள் பூஜை மணியானதே, செவ்விதழ் ஈரமின் கீதமென்று போனதே. கால நேரம் என்பது காதலில் இல்லையா, காமன் தேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா? சேலையில வீடு
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா திண்டல் அடிக்க, முக்குத்தியும் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக, சொக்குகின்ற வெக்கம் ஒரு வண்ண கோலம் ஒன்று போட, இனி நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா திண்டல் அடிக்க.
தென்றல் அடிக்க.